சங்கிலி கட்டியாச்சுனாக்கா ஸ்ட்ராங்குலேஷன் வரும். சங்கிலியே கழுத்தை சுற்றிக்கும். இல்லைனாக்கா வந்து ஜன்னலில் வந்து கட்டிட்டு அந்த சங்கிலி போட்டு கொடுத்தாங்கன்னு வைங்க, நெக்கு வந்து இருக்கிறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. சங்கிலி வந்து டைரெக்டாக வந்து கழுத்தில் போடக்கூடாது. காலர் போட்டு காலரில் போடுறது தான் வந்து கரெக்டாக இருக்கும். மோஸ்ட் ஆஃப் the இடத்துல நானே பார்த்த வந்து ஆக்சிடெண்ட் எப்படின்னா, படி பக்கத்தில் கட்டுவாங்க, பால்கனி பக்கத்தில் கட்டுவாங்க. இவன் என்ன பண்ணுவான், படி மேலே ஏறுவான், அங்கேருந்து கீழே குதிப்பான். ரெண்டு தரம் மூணு தரம் ரெண்டு தரம் மூணு தரம் குதிக்கிறப்ப என்ன ஆகுதுனாக்கா சங்கிலியினுடைய லென்த்து குறைஞ்சிடும். ஒரு ஸ்டேஜில் என்ன ஆகும்னாக்கா அவன் குதிக்கிறது ஹேங்கிங் ஸ்டேஜுக்கு போயிடும். நிறைய குட்டிங்க அந்த மாதிரி ஹேங் ஆகி செத்துருக்கு. அது மாதிரி பண்ணவே கூடாது. அதே மாதிரி பால்கனிலையும் கட்டி விட்டிங்கன்னாக்கா பால்கனியிலிருந்து குதிக்கிறதுக்கு பார்ப்பான். அப்படியே அதே மாதிரி ஹேங்கிங் சுச்சுவேஷன் வரும். ரொம்ப பரிதாபமான டெத்தாக இருக்கும். தயவு செஞ்சு அந்த மாதிரி ஆக்சிடெண்ட்டுக்கு வந்து வழி பண்ணி கொடுக்காதீங்க.